ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு மாலை வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இன்னைக்கு லைவுக்கு வந்துட்டு, இன்னைக்கு கடைக்கு லீவு, வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் இப்போ தான் லைவ் போட முடிஞ்சுச்சு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் welcome back to Kaleesh kitchen. எல்லாரும் மறக்காமல் லைவுக்கு வந்துருங்க. பெருமாள் ஹாய், சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க பெருமாள்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் போட்டு பேச ஆரம்பிக்கலாமே. ஹலோ, ஓய் வேலைக்கு போகலையா? போகலை, இன்னைக்கு லீவ் போட்டேன். நீ வேலைக்கு போயிட்டியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? என்னாச்சு? ஒன்றும் உடம்பு சரியில்லை. நேற்று ஊசி போட்டு வந்தேன்னா, ஊசி போட்டதுக்கப்புறம் ரொம்ப காய்ச்சல் வந்துருச்சு. கம்முன்னு படுத்து தூங்கிட்டேன். காலையில் போகலை. சரி இப்போ தான் எந்திரிச்சு வந்தேன். சரி லைவாச்சும் போடலான்னு சொல்லிட்டு. ஹாய் லக்ஷ்மணன், எங்கே நேற்று ஃபங்க்ஷன் போயிட்டீங்களா? சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நேற்று நானே நைட்டு பத்தரைக்கு மேலே தான் லைவில் வந்தேன். ஒன்றும் இல்லை, சும்மா ஃபீவர் தான். அதான் இன்னைக்கு லீவ் போட்டேன். சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லிட்டு. நான் நேற்று லைவ் பத்தரைக்கு மேலே சாப்பிட்டேன். சரி சரி, நான் நேற்றே லைவ் வந்து பத்தரைக்கு மேலே தான் வந்தேன். சரி வந்து எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அப்புறம் போயிட்டேன். காலையில் எந்திரிக்கவே முடியல. சரி அதனால் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டை போடலான்னு ரெஸ்ட்டு போட்டேன். ஃபீவர் ஃபீவர் ஒன்றும் இல்லை. நான் சொன்னேன்ல போன வாரம் ஒரு மாதிரி வாமிட்டிங் சென்ஸாக இருக்குன்னு, அது போய் ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டேன். அவங்க வந்து ரொம்ப நேரம் மொபைல் பார்க்கக்கூடாது, நோண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எனக்கு வந்த காய்ச்சல் உனக்கு வந்துருச்சு. ஆமாம், அங்கேருந்து அனுப்பிச்சு அனுப்பிச்சி வச்சுட்டேல. ஊசி போட்டதுக்கப்புறம் தான் எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் நல்லா தான் இருந்தேன். உடம்பு பார்த்துக்கோ. ஆ அதெல்லாம் என்ன தேவி இன்னைக்கு தனியாக விட்டு வந்துட்டேன். அதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அவன் மத்தியானமே ஃபோன் பண்ணி என்னக்கா நாளைக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்பால தான் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு நைட் ஒரு வீடியோ எடுத்தேன். அதை அவள் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு சரி இப்போ கொஞ்சம் லைவுக்காச்சும் போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குற எல்லாரும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். இது என்ன ஃபங்க்ஷன்? கோல்டு கிங் வேலைக்கு போயிட்டியா? ஞாயிற்றுக்கிழமைனா நான் எங்கே இருப்பேன் எப்படி இருப்பேனே தெரியாதுன்னு சொன்னேன். ஏன் டபுள் ஆளாக இருப்பியோ? வணக்கம். என்ன ஓய்வா என்று? ஆமாங்க, ரெஸ்ட்டு தான் இன்னைக்கு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் இன்னைக்கு ரசம், புடலங்காய் பொரியல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க. Like done, thank you. ம் என்ன ஆச்சு கோல்டு கிங்? நேற்று என்ன பண்ணனேன்னு தான் கேட்டேன். ரசமா? ஆ உடம்பில் உள்ள வலி முகத்தில் தெரியுது. அப்படியா? அது தூங்கிட்டு இருந்தல கண்ணு, அதனால ஒரு மாதிரி இருக்கு. சும்மா எந்திரிச்சு அப்படியே தலை மட்டும் குதிரவால் போட்டு அப்படியே லைட்டாக பவுட்ரு பொட்டுலாம் வச்சுட்டு வந்துட்டேன். அதெல்லாம் லைவ்ல சொல்ல முடியாது. சும்மா தாண்டா கேட்டேன், நீ ஒன்றும் சொல்ல வேணாம். டபுளான்னு கேட்டால் இல்லை சிங்கிள்னு சொல்கிறா. உன்னை யார் என்ன சொல்ல சொன்னாங்க? ரெஸ்ட் எடு, நல்லா தூங்குனா சரியாயிரும். ஆ சரி, நான் இன்னைக்கு காலையிலேருந்து தூங்கிட்டே தான் இருந்தேன். ரசம் எப்படி சாப்பிட்றது? அது பல்லுக்கு மசியாதே. புரியல. ஆ ரசம் நல்லா கரைச்சி தான் சாப்பிடணும். செல்லக்குட்டி மாமாவுக்கு ரெண்டு இட்லி ஒரு உளுந்த வடை. தாடி தங்கம். யாருப்பா அது? நான் வேற மாதிரி. ஆஹா, நாங்களும் வேற மாதிரி தான். எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். ரொம்ப போர் அடிக்குது. அம்மா வர்றதுக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், வந்துருவாங்க. லக்ஷ்மண் ரெஸ்ட் அப்ப. முத்துநகையை முழு நிலவே ரச சாப்பாடு தான் சாப்பிட நல்லா இருக்கும். ரவிக்குமார் ஹாய். இப்போ தான் நம்மளோட ஃப சேனலுக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாவா? சரி சரி. இன்னைக்கு பத்து மணிக்கு தூங்கி எழுந்துறீங்களா? பத்து மணிக்கு தூங்கி எந்திரிச்சுனான்னு கேட்குறீங்களா? நான் எந்திரிச்சதே பன்னெண்டு மணிக்கே எந்திரிச்சேன். எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு திரும்பி தூங்கிட்டேன். அப்புறம் ஒரு ஒன்றரைக்கு எந்திரிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நைட் ஒரு ஒழுங்காக தூங்கி ரெஸ்ட் எடு, ஓகே டன். அப்புறம் எந்திரிச்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் காஃபியும் ஒரு ரெண்டு மணிக்கு தான் குடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் லைவுக்கு வந்துட்டேன். செல் நம்பர் செல்லே இல்லை, நம்பர் அப்புறம் எங்கேருந்து வரும்? அப்பாடா பன்னிரெண்டு மணியா? ஆமாம், நான் சும்மா தூங்கினாலே எட்டு மணி வரையும் தூங்குவோம். அப்புறம் லீவுனா தூக்கம் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கிற ஒரே இது என்ன, நல்லா தூங்குறதா. அப்புறம் லீவுனா அது கூட இல்லைன்னா எப்படி? டெய்லி பத்து மணிக்கு தானே வீட்டுக்கு வர்றோம், அப்புறம் பதினோரு மணிக்கு தானே தூங்குறோம். ரவி நூற்றி எட்டு. ஆ ஆமாம், இதை சொல்ல மறந்துட்டேன். நூற்றி எட்டுன்னு சொல்லியிருக்கலாம்ல. கோல்டு கிங் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டியா? Dinesh how are you? Hi, you from Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம்.
சரி, கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடு. அப்புறம் வேலைக்கு போகணும்ல. திருப்பி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க? ஒரு அஞ்சு மணிக்கு லைனுக்கு கிளம்புவீங்களா? மனுஷனுக்கு மாசத்துல ஆறு நாள் நாலு நாளாவது விடுமுறை கிடைத்தால்தான் சந்தோஷமாக இருக்கு. அ அ. இங்க ஒரு நாள் லீவு கிடைக்கிறதே பெரிய துக்கமா இருக்கு. நாலு நாள் லீவ்லாம் விட்டா அவ்வளோதான். ஆமா. சரி சரி. இப்போ கொஞ்ச நேரம் தூங்கு. மூணு டு அஞ்சு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடு. என்ன பண்றது தெரியல. பிடிக்கல இருந்தாலும் வேலைக்கு போறேன். நீ மட்டும் இல்ல, எல்லாரும் அப்படிதான். புடிச்சு இங்க யாருமே எந்த வேலையும் செய்யறதில்ல. பிடிக்காம தான் எல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அக்கா உங்களுக்கு என்ன வயசு? நாற்பது. விடு, எல்லாம் மாறும். நம்பிக்கை தான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா மாறும்டா, கவலைப்படாம இரு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு வணக்கம். லைவ் பார்க்குற எல்லாரும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் போடுங்க. பேசலாம், பார்த்துட்டே இருக்காதீங்க. ஒரு ஹாய் ஒரு பாய் ஏதாவது ஒன்று சொல்லலாம். அக்கா எனக்கு உங்களை பிடிக்கும். ரொம்ப நன்றி. மாலை எதுனா வடை போண்டா கேசரி செய்து பசங்களுக்கு கொடுக்கறது. எல்லாம் அம்மா இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. கிளைமேட் சேஞ்ச் அப்படி தான் இருக்கும் பனி. ஆமாம், இப்பயே எங்கள் வீட்டுக்கிட்ட மழை வர்ற மாதிரி தான் இருக்குது. நான் வெளியில தான் வச்சு லைவ் போடலான்றது, கடைசியில் பார்த்தா கோயிலில் பாட்டு போட்டு விட்ருக்காங்க. அதனால் நீங்கள் அழகாக இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. அதனால் வீட்டுக்குள்ளேயே வச்சு திருப்பி பேசுகிறேன். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாத்துக்கும் காய்ச்சல் வருது. நான் கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால. சாப்பிட்டாச்சா? என்ன சமையல்? ஹாய், ஹலோ, சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Good afternoon madam. Good afternoon. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கவி, ஒர்க்குக்கு போகலையா? போகலை, லீவ் இன்னைக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? தீபாவளிக்கு அப்புறம் இன்றைக்கி தான் லீவ் எடுத்திருக்கோம். ஒரு மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். என்னாச்சு? ஏ லைட்டாக ஃபீவர், அதான், வேற ஒன்றும் இல்லை. ஃப்ரீயாக இருக்கும்போது வீட்டில் சின்ன ஒர்க் இருந்தால் பார்க்கலாமே. ஆ பார்க்கலாம். எந்த வேலையும் இல்லை, இருந்தால் செஞ்சிருவேன். இன்றைக்கி சாயந்தரம் தண்ணி வரும், தண்ணி எடுக்கணும் நாலு மணிக்கு மேலே. ஒரு ஒன் ஹவர் போட்டுட்டு அப்புறம் போயிடுவேன். அப்புறம் வேணால் ஆறு மணிக்கு மேலே லைவ் கன்டினியூ பண்ணலாம். தண்ணி வரும், தண்ணி எடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இங்கே தண்ணி வரும். இங்கெல்லாம் பைப்பு திறந்து தண்ணி வராது, அவங்க எடுத்து வர்றப்போ தான் வரும் தண்ணி. பிடிச்சி வச்சுக்கணும் நம்ம. ஹாய். இன்னைக்கு ஒரு நாள் அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடு. ஆ சரி. அதான் நான் இப்போ மூணு மணிக்கே லைவ் போட்டேன். நாலு மணி வரையும் அம்மா மூணே முக்காலுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் தண்ணி வந்துச்சுன்னா நான் தண்ணி பிடிச்சிருவேன். அம்மாவே எத்தனை வேலையை பார்ப்பாங்க டெய்லியும். லைவ் முடியக்குள்ளே அம்மா வந்தால் நான் அம்மாவை காமிக்கிறேன். என்ன you from madam? நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம்.
அங்கெல்லாம் நல்லா தான் தண்ணீரெல்லாம் இருக்குமே. ஆ தண்ணி இருக்கு. கொழா வீட்டு குழாய் இருக்கு. ஆனால் அவங்க எப்படி சொல்றது, தண்ணி எடுத்து விட்டா தானே தண்ணி வரும். நான் மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஊர். சரி சரி. பசங்க எத்தனை மணிக்கு வருவாங்க? அவங்க வர்றதுக்கு நாலு நாலரை ஆகும். இன்னைக்கு நைட் லைவ் போடும்போது அவங்கள பேச சொல்கிறேன். வீட்டுக்காரர் இருக்காரு. வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் பக்கமா? பக்கம்தான், நடந்து போகிற தூரம் தான். என்ன மதினி? ஐயோ. அப்புறம் என்ன, இங்கே எல்லாம் தினமும் வரலைன்னா சண்டை நாறிவிடும். அதனால தண்ணீர் போட்டு விட்ருவாங்க. இங்கே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வரும். நீங்கள் என்ன சாரி கட்டலை? சாரீலாம் கட்டுறதில்ல. என்ன, எனக்கு ஒன்றும் புரியல. ஓய் சொல்லு. என்ன வர்ற போற நீ பாட்டுக்கு? கொஞ்சம் ஒர்க்கு. சரி சரி, பாரு வேலையை பாரு. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். உங்கள் ஹஸ்பண்டு காமிப்பியா? காமிக்க மாட்டேன். அவங்களுக்கு வந்து இந்த யூடியூப்ல பிடிக்கல, எனக்கு தான் பிடிச்சிருக்கு. அதனால் அவங்க இந்த இதில் வரமாட்டாங்க. மாத்திரை எதுனா வாங்கி சாப்பிட்றது. நைட்டே ஊசியெல்லாம் போட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். Hi super. Okay.
டேப்லெட் சாப்பிட்டீங்களா இப்போ? காலையில் சாப்பிட்டேன், மதியானம். Good afternoon. Good afternoon. Doctor என்ன சொன்னாங்க? செல்ல அதிகமாக பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நல்ல மனிதர், பரவாயில்ல. ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. சரி, நான் அப்புறமே லைவ்ல வரட்டுமா? ஆமாம், மழை பெய்யுது, மழை வர்ற மாதிரி இருக்குது. ஓகே, பாய் பாய். ஆமாம், பாய். நான் போயிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே லைவ்ல வரேன், சரியா? இப்போ கொஞ்ச நேரம் தூங்க போகிறேன். பாரு. ஆ, பாய். எதுங்க அதுக்குள்ளே போகிறீங்க? ஆமாங்க, லைவ் முடிக்க போறியா? ஆமாம் ஆமாம், நான் வீட்டில் தானே இருக்கேன். ஆறு மணிக்கு வரேன். ஆறு டு பத்து மணி வரையும் பேசலாம், சரியா? Okay, bye.